மே மாதத்தில் சிறைக்கு செல்ல போகும் முக்கிய தலைகள் ஜனாதிபதி அனுர வெளியிட்ட அறிவிப்பு. ஆனையிறவு உப்பு சர்ச்சை அமைச்சர் சந்திரசேகர் அளித்த உறுதிமொழி. தேசபந்து விவகாரத்தில் முன்னாள் அமைச்சருக்கு சிஐடி அழைப்பு. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. விரைவில் சிக்கப் போகும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் ரகசிய போலீசார் விசாரணை. மியன்மார் நிலநடுக்கம் தமிழர்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தமிழ் அரசியல் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு இல்லை, அனுர அரசு திட்டவட்டம். டொனால்ட் டிரம்பின் நிர்வாகத்தால் வெளியிடப்பட்ட ஆவணம் முற்றிலுமாக நிறுத்தப்பட்ட இலங்கைக்கான உதவி திட்டம். எதிர்வரும் மே மாதத்தில் அதிக எண்ணிக்கையிலான சர்ச்சைக்குரிய வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என்றும் வழக்கை விசாரித்த பின்னர் குற்றவாளிகள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பெலியத்தையில் நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கான தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது பேரணியில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுவரை மூன்று முன்னாள் அமைச்சர்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அரசாங்கத்திற்கு எதிராக இப்போது அதிகம் கூச்சல் இடுபவர்கள்தான் அதிகம் பயப்படுகின்றார்கள். நாட்டை திவாலாக்கியவர்கள் மீண்டும் அரசாங்கங்களை அமைக்க வருகின்றார்கள். யார் வேண்டுமானாலும் கனவு காணலாம், அவை வெறும் கனவுகள்தான், அவை ஒருபோதும் நிஜமாகாது. மூன்று முதல் நான்கு ஆண்டுகளில் பிராந்தியங்களில் மிக குறைந்த மின்சார கட்டணங்களை கொண்ட நாடாக இலங்கை மாறும் என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொடர்பில் மக்கள் விசனம் தெரிவிக்க வேண்டிய தேவை இல்லை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஆனையிறவு உப்பு தொழிற்சாலை திறப்பு நிகழ்விற்கு பின்னர் அவர் இதனை தெரிவித்தார். இந்த பெயரை கண்டவுடன் ஒரு சில அரசியல்வாதிகளும் ஒரு சில ஊடகவியலாளர்களும் ஒரு சில வலையொலி செய்பவர்களும் இதனை பெரிதுபடுத்துகின்றார்கள். இந்த உப்பளம் மூடியிருக்கின்ற பொழுது இதனை முன்னெடுப்பதா இல்லையா என்பது தொடர்பில் எந்தவித பேச்சுக்களையும் இவர்கள் பேசவில்லை. ஆனால் ஒரு உண்மையுள்ளது. இந்த உண்மையை நான் அந்த நிகழ்வின் மேடையிலேயே தெரிவித்தேன். அந்த ராஜலுணு எனும் பெயர் இதுவரை காலமும் பயன்படுத்தப்பட்ட பெயர். ஆகவே நாம் எங்களுடைய பாரம்பரிய பெயரான ஆனையிறவு உப்பு அறிமுகமாகி வெளிவரும். ஆகவே இது தொடர்பில் மக்கள் குழப்பமடைய தேவையில்லை. மக்களை குழப்பமடைய செய்ய சிலர் முயற்சிக்கின்றனர் என்பது நமக்கு தெரியும். இந்த நிகழ்வு முடிந்தவுடனேயே நாம் இது தொடர்பில் கதைத்தோம். தற்போது தொழிற்சாலையை திறந்து வைத்துள்ளோம். சந்தைப்படுத்தல் வேலைகள் எதிர்வரும் மாதமளவில் ஆரம்பிக்கின்ற பொழுது அதன் பெயர் நிச்சயமாக மாற்றப்படும் என்றார். முன்னாள் அமைச்சரவை அமைச்சர் ஒருவரை திங்கட்கிழமை குற்றப்புலனாய்வுத் துறையில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
வெலிகம துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான தகவல்கள் தொடர்பாக அவரிடம் விசாரணை முன்னெடுப்பதற்காக குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். எனினும் இந்த சம்பவம் குறித்து முன்னாள் அமைச்சருக்கு தெரிந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் இவ்வாறு விசாரணை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென் மாகாணத்திலும் ரத்தினபுரி மாவட்டத்திலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு அளவான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டில் கடந்த சில நாட்களாக இடியுடன் கூடிய பலத்த மின்னல் தாக்கங்கள் ஏற்படுவதாகவும் இதனால் மக்கள் மழைக்காலங்களில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறும் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். ரகசிய போலீசாரால் விசாரணைக்கு உள்ளாகிய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களே சபையில் கூச்சலிடுவதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திணிந்து சமன் கென் நாயக்க கூறியுள்ளார். தங்கள் வீடுகளுக்கு ரகசிய போலீசார் விசாரணைக்கு சென்றதாலும் இதன் மூலம் அவர்கள் விசாரிக்கப்படுவதாலுமே எதிர்க்கட்சி எம்பிக்கள் சத்தமாக நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு எதிர்க்கட்சியில் சத்தமாக கூச்சலிடுபவர்கள் விரைவில் சிறைக்கு செல்வார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே நாடாளுமன்றத்தில் சத்தமாக கூச்சலிடும் எதிர்க்கட்சியினரின் பெயர் பட்டியலை ஒழுங்குபடுத்தினால் சிறைக்கு செல்வோரின் பட்டியலையும் அடையாளம் காண முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஒரு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர் குற்றவாளிகள் தண்டனையிலிருந்து ஒருபோதும் விடுபட இயலாது என்றும் கூறியுள்ளார். மியான்மர், தாய்லாந்தில் நாடுகளில் வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து அங்குள்ள தமிழ் மக்கள் தொடர்பு கொள்ளும் வகையில் தொலைபேசி இலக்கங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன.
இவ்வாறு ஏதாவது உதவி தேவைப்படுவோர் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஏழு ஒன்பது மூன்று மற்றும் ஒன்பது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று மற்றும் ஒன்பது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ள முடியும் என அயலக தமிழர் நலத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மியன்மரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ள மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் வெள்ளிக்கிழமை ஏற்பட்டது. மியான்மர் மட்டுமல்லாது தாய்லாந்து, வியட்நாம், சீனாவிலும் உணரப்பட்ட நில அதிர்வுகளால் மேற்கண்ட நாடுகளில் பல பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. அப்பகுதிகளில் மீட்பு பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இதேவேளை நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மியன்மாருக்கு நிவாரண உதவிகளை வழங்க பல்வேறு நாடுகள் முன்வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் கைதிகளை விடுவிப்பது உடனடியாக தீர்மானிக்கக்கூடிய விடயம் அல்ல என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தற்போது சிறையில் உள்ளவர்களில் யாரும் வெறும் சந்தேக நபர்கள் அல்ல, அனைவரும் நீதிமன்றத்தால் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டவர்கள். எனவே முன்னைய ஜனாதிபதிகள் செய்தது போல அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்க முடியாது. நாம் சரியான நடைமுறையினை பின்பற்ற வேண்டும். இந்த கைதிகள் கைது செய்யப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்ட குற்றங்கள் மிகவும் கடுமையானவை. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எதிரான கொலைச்சதி, பிலியந்தலை பேருந்து குண்டுவெடிப்பு, மத்திய வங்கி குண்டுவெடிப்பு மற்றும் தலதா மாளிகை குண்டுவெடிப்பு போன்ற பெரிய சம்பவங்களில் ஈடுபட்டிருப்பதாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. எனவே அவர்களை விடுவிப்பது தொடர்பான முடிவை எளிதாக எடுத்துவிட முடியாது. சமூகத்திற்குள் ஒற்றுமையை வளர்ப்பது மட்டுமல்ல, அரசியல் ஆதாயத்திற்காக எதிர்வரும் சூழ்நிலையை பயன்படுத்துவதை தடுப்பதும் இதன் நோக்கமாகும். தற்போது இந்த கைதிகள் குறித்த அறிக்கையை மேலும் மதிப்பாய்வு செய்வதற்காக சமர்ப்பிக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு மற்றும் சிறைச்சாலைகள் திணைக்களத்திற்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார் என குறிப்பிட்டுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தால் அமெரிக்க காங்கிரசுக்கு வெளியிடப்பட்ட ஆவணங்களின்படி யுஎஸ்ஏஐடி மூலம் இலங்கைக்கு அமெரிக்கா வழங்கும் உதவி திட்டம் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் இலங்கை ஐம்பத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்களை பெற்று வந்தது. இவை அனைத்தும் குறைக்கப்பட்டுள்ளதாக ஆவணங்களை பகுப்பாய்வு செய்த உலகளாவிய மேம்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது.
இது இலங்கையின் மொத்த தேசிய வருமானத்தில் சுமார் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஏழு வீதமாகும். இது இலங்கையின் மொத்த தேசிய வருமானத்தில் சுமார் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஏழு சதவீதமாகும். உலகளாவிய அளவில் சிவில் சமூகம் அல்லது தனியார் துறை போட்டித்தன்மை போன்ற சில நிதித்துறைகள் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தால் முற்றிலுமாக அகற்றப்பட்டுள்ளன. எனினும் அபிவிருத்திக்கான பெரிய பொருளாதாரம், பாதுகாப்பு உதவி மற்றும் எச்ஐவி எய்ட்ஸ் உள்ளிட்ட பிற துறைகள் ஒப்பீட்டளவில் காப்பாற்றப்பட்டுள்ளன. இருந்தபோதிலும் முற்றிலும் நிறுத்தப்பட்ட திட்டங்களுக்காகவே இலங்கை பெரும்பாலும் நிதியை பெற்று வந்தது. இலங்கையில் சிவில் சமூக அமைப்புகளின் கூட்டு முயற்சியால் நடத்தப்பட்ட ஐம்பத்தி மூன்று அமைப்புகளின் கணக்கெடுப்பின்படி ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட நேரடி பயனாளிகள் மற்றும் நானூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் யுஎஸ்ஏஐடியால் நிதியளிக்கப்பட்டுள்ளனர்.